லாங்கர் லுமினா, நெல்லிக்குப்பம் ரோட், கூடுவாஞ்சேரி ஜங்ஷன்லேருந்து எக்ஸாக்டாக 3 கிலோமீட்டர்ஸ்.
குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
ஹிந்தி கற்க விரும்பியதால் கேலிக்கு ஆளானேன். ஹிந்தி என்ன அந்நிய மொழியா? லோக்சபாவில் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் வங்கிகள் சட்டத்திருத்த மசோதா தொடர்பான கேள்விகளுக்கு பதிலளித்துக் கொண்டிருந்தார். அப்போது எதிர்க்கட்சியைச் சேர்ந்த எம்பிக்கள் அமைச்சர் பேசிய ஹிந்தி தவறாக உள்ளதாக குறை கூறினார். அப்போது ஆவேசமான நிர்மலா சீதாராமன், எனக்கு ஹிந்தி தெரியாமல் இல்லை, ஆனால் என்னை ஹிந்தி படிக்க விடாமல் செய்ததற்கு திமுகவினர் மீதுதான் புகார் கூற வேண்டும். சிறு வயதில் நான் ஹிந்தி கற்க விரும்பியதால் கேலி செய்யப்பட்டேன். தமிழகத்தில் இருந்து கொண்டு வட இந்திய மொழியான ஹிந்தி படிக்கிறாயா என என்னை கேட்டது இன்னும் என் காதுகளில் எதிரொலிக்கிறது. ஹிந்தி, சமஸ்கிருதம் படிப்பது என்பது ஏதோ அந்நிய மொழிகளாக கருதும் கலாச்சாரத்தை வளர்க்க முயற்சிக்கிறார்கள். தமிழ்நாடு இந்தியாவின் ஒரு பகுதி இல்லையா? நான் ஹிந்தி படிப்பதில் என்ன தவறு இருக்கிறது? விரும்பிய மொழியை படிக்கும் அடிப்படை உரிமை தடுக்கப்பட்டது. ஹிந்தி திணிப்பை எதிர்த்தாலும் அதை கற்க விரும்புபவர்களை ஏன் கட்டுப்பாடு விதிக்க வேண்டும்? தமிழை ஐநா சபை வரை கொண்டு சென்றவர் பிரதமர் மோடிதான் என்று நிர்மலா சீதாராமன் கூறினார். திமுக கூட்டணி வைத்துள்ள கட்சியை சேர்ந்த ஒரு பிரதமர் தமிழை பற்றி பேசினார் என சொல்ல முடியுமா? ஒவ்வொரு மாநில மொழியையும் பிரதமர் மோடி ஊக்குவிக்கிறார் என நிர்மலா சீதாராமன் கூறினார். இது பற்றி திமுக எம்பி கனிமொழி கூறும்போது, தமிழகத்தில் ஹிந்தி திணிப்பை தான் எதிர்க்கிறோமே தவிர மொழியை கற்பதை அல்ல. யாரும் எந்த மொழியை கற்க விடாமல் தடுக்கப்படவில்லை என்றார்.
बोले कि मैंने चिट्ठी लिखी हूं आपको और आपसे जवाब नहीं आया. Whatever, my Hindi being what it is. Yeah, you are a professor, you can correct somebody's English, you can correct my Hindi, but your political philosophy, I will have to remind you, may not be correct. Sir, honorable member चिट्ठी लिखे हैं, वो लिखे हैं, लिखी है, लिखा है, I don't mind. आप समझ रही हो बात. 9th November, sorry, please. मेरा हिंदी का मजाक मैं उड़ा रही हूं जी, क्योंकि मैं ये ऐसे स्टेट से आ रही हूं. भाई साहब, आप उसके पक्ष में बैठे हो ना, आप जरूर पूछिए. मैं ऐसे स्टेट से आ रही हूं जहां हिंदी पढ़ना गुनाह लगता है, इसीलिए बचपन से हिंदी पढ़ने का मुझे रोका गया. उधर आपका झगड़ा रखो, मेरे से नहीं. झगड़ा आपका उनसे होना चाहिए जो हिंदी पढ़ने में आपत्ति बोलते हैं, आपत्ति मानते हैं हिंदी, उनसे झगड़ा करो भाई, मेरे से क्या कर रहे हो?
जल्दी से उठना नहीं है, जबकि आपके मित्र पक्ष का लोग का राजनीतिक हिंदी विरोध का समझते नहीं हो आप।
திமுக மீதான கோபத்தில் சேறு வீசப்பட்டதா? அமைச்சர் பொன்முடி சொன்ன பதில். விழுப்புரத்தில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பல கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் தங்களுக்கு எந்த நிவாரண உதவிகளும் கிடைக்கவில்லை என கூறி திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் மறியல் செய்தனர். அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்த சென்ற அமைச்சர் பொன்முடி மீது சேறு வீசப்பட்டது பரபரப்பை ஏற்படுத்தியது. இது பற்றி பொன்முடி கூறும்போது, சேறு வீசியவர்கள் யார் என்பது தெரியும் என்றார்.
திமுக ஆட்சி மீது மக்கள் வந்து கொதிப்படைஞ்சிருக்காங்க, அதனால தான் உங்க மேல வந்து சேர்த்து அடிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு அண்ணாமலை ட்விட்டர் போட்டிருக்காரு.
கேட்டுருக்காரு. அது சரி, அதை ட்விட்டர் யார் அடித்ததுன்னு உங்களுக்கு தெரியாத ஒன்றும் கிடையாது. கை கொடுத்து கை வேற குலுக்குனாங்க. நீங்கள் தான் ஃபோட்டோவிலே பார்த்துருப்பாங்க. அவங்க கை குலுக்குறவங்க தான் அவங்க எல்லார்ட்டையும் அந்த மாதிரி கை குலுக்குனாங்க. அது நாங்கள் மாவட்ட ஆட்சியர் எல்லோரும் இங்கே நம்ம மாவட்ட நிர்வாகி நம்ம கௌதம் சிகாமணி எல்லாம் தான் நாங்கள் இங்கே இருந்தோம். எல்லார் மேலேயும் அவங்க பின்னால் இருந்து காரை விட்டு இறங்கலன்னே ஒரு தொலைக்காட்சியில் பேசுகிறாங்க. இது எந்த தொலைக்காட்சின்னு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நாங்கள் இறங்கி பேச அரை மணி நேரத்துக்கு மேலே அங்கே பேசி அந்த உள்ளெல்லாம் போய் பார்த்துட்டு வந்தோம். அப்படி வரும்போது வேண்டுமென்றே அரசியலாக்குவதற்காக அதுவும் அவர் சொல்கிறாருனாக்கா அந்த அவன் பண்ணதே அந்த கட்சியை சார்ந்த ஒருவர் தான். அது யாருன்னு உங்களுக்கே தெரியும். அவங்க பேரெல்லாம் ஒரு 5-6 மாதத்துக்கு முன்னே பத்திரிகைகள்லாம் வந்தது. எதனால் வந்தது, எப்படி வந்தது, யாரால் வந்ததுங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அதனால் பாதிக்கப்பட்டவர் அந்த கட்சியிலேருந்து யாருங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியும். தெரியாததில்லை, பத்திரிகையாளர்கள் என்னை விட உங்களுக்கு தெளிவாக தெரியும். அப்படி இருந்தவங்க ஒரு அரசியல் பண்ணுறதுக்காக அது பண்ணாங்களே தவிர உண்மையிலேயே அங்கே பொதுமக்களுக்கு எந்த விதமான இதுவும் இல்லை. மாவட்ட ஆட்சியரும் அங்கேயே இருந்து அவர்களுக்கு அதனால தான் சாலை மறியல்னு பண்ணி நான் தேசிய நெடுஞ்சாலையில் போக்குவரத்தையே நம்பிக்கை செய்ய வேண்டும் என்று ஒரு அரசியல் பண்ண ஆரம்பித்தார்கள். அதை தடை செய்வதற்காகத்தான் நாங்கள் உடனடியாக அங்கே சென்று அங்கே இருந்த மக்களோடு பேசி அவர்களை அகற்றி அந்த தேசிய நெடுஞ்சாலையிலே போக்குவரத்தையும் சரி செய்துவிட்டு வந்திருக்கிறோம். அதான் நடந்திருக்கு உண்மையில். அதுதான். இது வந்து சேத்தை வாரி இறைக்கிறதுக்கெல்லாம் அங்கே நம்மளால் விட்டுருவாங்களா? அவங்க நாங்கள் வரும்போது பின்னால் இருந்துக்கிட்டு ஏதோ ஒன்று இறைஞ்சாங்க. அந்த சட்டையில் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே இருந்தது தவிர வேறு ஒன்றும் இல்லை. அது ஒரு பெரிய இதாக நாங்கள் விரும்பலை. அப்படியே விரும்பியிருந்தால் அதுக்கப்புறமும் நான் அந்த பகுதிகளுக்கெல்லாம் போயிட்டு அதுக்கப்புறம் தான் எங்கள் தொகுதிக்கு பூரா நான் போயிட்டு எல்லா இடங்கள்லையும் நாங்கள் எல்லாம் பார்த்துட்டு வந்தோம். தொகுதி மட்டும் இல்லை, அதுக்கப்புறம் பல்வேறு இடங்களுக்கு சென்று இந்த பணிகளை எல்லாம் செய்து கொண்டு தான் இருக்கிறோம். அதனால் எதுவும் தடைபடலை. அவர்கள் அரசியலாக்க நினைத்தாலும் எங்கள் தமிழக முதலமைச்சர் அவர்கள் அவர் ஆணையின்படி இந்த வெள்ளத்தடுப்பை முதலில் நாம் நிறுத்த வேண்டும் என்பது தான் எங்களுடைய நோக்கம். அவர் எங்கள் மேலே மட்டும் அடிக்கலை, கூட வந்த ஆட்சியர் மேலே கூட அது மேலே சும்மா அப்படி போட்டாங்க. அது எல்லார் மேலேயும் அப்படி பட்டுச்சுன்னு வச்சுங்களேன், துளி துளியாக பட்டிருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது எந்த கட்சின்னு உங்களுக்கு தெரியும். அந்த அரசியல் ரீதியாக நான் அதெல்லாம் பேர்லாம் சொல்லி
இவங்க மேல புகார் கொடுக்கறது வாய்ப்பு இருக்கா சார்? இது பப்ளிக்ல செஞ்சிருக்காங்க. நடவடிக்கை எடுத்து காவல்துறையை முன் வந்துருக்கலாம்.
அது அவங்களே
நிறைய விஷயங்கள் காவல்துறை பார்த்தீங்கன்னா அவங்களும் முன் வந்துலாம் வழக்கு பதிவு பண்றாங்க. இது ஒரு மூத்த அமைச்சர், நீங்க மாவட்ட ஆட்சியர் மேல இது பட்டிருக்கு. இது வந்து எப்படி நீங்க எத்துக்கிறீங்கன்னு தெரியல.
எஸ்பி மேலேயும் பட்டிருக்கு, எஸ்பி மேலேயும் பட்டிருக்கு, உங்க மேலேயும் பட்டிருக்கு, உங்க சன் மேலேயும் பட்டிருக்கு, ஒரு 5 பேர் மேல பட்டிருக்கு, முக்கியமான ஆள் மேல பட்டிருக்கு.
எஸ்பி மேலேயும் பட்டிருக்கு. இது ஒரு புகாரை பதிவு பண்ணியிருந்தா அது சரியா இருந்திருக்குன்றது பல்வேறு தரப்பட்ட மக்கள் சொல்றது ஒரு புகாரை தெரிவிச்சிருக்கலாம்.
நீங்கள் பத்திரிகையாளர்கள்லாம் சேர்ந்து ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணுங்களேன்.
இல்ல பத்திரிகையாளரே தாக்க சார், பத்திரிகையாளரே தாக்கப்பட்டாங்க சார்.
அது
அது அதான் நான் தான் சொல்லிட்டேன், அது அரசியலாக்குவதற்காக அவர்கள் அதை செய்கிறார்கள்.
3 பத்திரிகையாளர்
அதையும் நாங்கள் பெரிதுபடுத்தி நாங்கள் அரசியல் பண்ண விரும்பவில்லை. எங்களை பொறுத்தவரையிலே மக்களுடைய, அதுவும் இந்த வெள்ளத்தடுப்பை எடுப்பது தான் எங்களுடைய நோக்கமாக இருக்கிறதே தவிர அரசியல் நோக்கம் எங்களுக்கெல்லாம் கிடையாது.
சம்பிரதாயமாக நிவாரணம் அறிவிப்பதுதான் தீர்வா? திமுக அரசு மீது விஜய் பாய்ச்சல். தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயின் அறிக்கை. இயற்கை பேரிடர் வந்தாலும் நம்மை காக்க நாம் தேர்ந்தெடுத்த அரசு இருக்கிறது என்ற நம்பிக்கையில்தான் மக்கள் இருப்பார்கள். ஆனால் அரசோ ஆபத்தான ஒவ்வொரு சூழலிலும் மக்களை கைவிடும் போதும் அந்த மக்களின் துயரத்தை வார்த்தைகளால் சொல்ல முடியாது. மக்களை பாதுகாக்க அரசு முறையான திட்டங்களை தீட்டவில்லை. குறைந்தபட்ச பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை கூட செய்யாமல் அவர்களை பரிதவிக்க விட்டுள்ளனர். பேரிடரின் போது ஆட்சியாளர்கள் சம்பிரதாயமாக நிவாரணம் வழங்கி புகைப்படம் எடுத்துவிட்டு செல்வதுதான் தீர்வா? மக்கள் துன்பத்தை ஒரு நாள் சம்பிரதாயமாக நினைத்து மறந்து விடுவது எந்த வகையில் நியாயம்? நிரந்தர தீர்வை நோக்கி நகர்வது பற்றி அவர்கள் சிந்திப்பதே இல்லை. வெறும் கண்துடைப்பு அறிவிப்புகளை செய்வதை மட்டும் வாடிக்கையாக கொண்டிருப்பது வேதனை. மக்களை ஏமாற்றி ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ளலாம். அவர்கள் எல்லாவற்றையும் மறந்து விடுவார்கள் என்ற மமதையில் இருந்த எவரும் மக்கள் மன்றத்தில் நீடித்து நிலைத்ததே இல்லை என்பதுதான் வரலாறு. எது நடந்தாலும் எதிர்க்கட்சிகள் மீது ஏளனமாக விமர்சனம் வைத்து காவி சாயம் பூசி கபட நாடகம் ஆடி தப்பித்துக் கொள்ளலாம் என்று தற்போதைய ஆட்சியாளர்கள் மக்களை நிரந்தர நிர்கதிக்கு ஆளாக்கி வருகின்றனர். இந்த முயற்சிகள் அனைத்தும் மக்கள் சக்திக்கு முன்பு தோற்று போகும் என்று நடிகர் விஜய் கூறியுள்ளார். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவும் வகையில் கட்சி தொண்டர்கள் நிவாரணப் பணியில் ஈடுபட வேண்டுமென விஜய் கேட்டுக் கொண்டுள்ளார். வெள்ளம் வடியாத நிலையில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. ஃபெஞ்சல் புயலால் வட தமிழக மாவட்டங்களில் கனமழை பதிவானது. இன்று வரை சில இடங்களில் வெள்ளம் வடியாததாலும் பள்ளிகளில் நிவாரண முகாம்கள் செயல்படுவதாலும் பள்ளிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. இதன்படி விழுப்புரம் மாவட்டத்தில் அனைத்து பள்ளி கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் நிவாரண முகாம்களாக செயல்படும் 22 பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் பிற பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் இன்று வழக்கம் போல செயல்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தென்பெண்ணையாற்று கரையோர பகுதிகளில் வெள்ளம் வடியாததால் கனமழையால் பாதிக்கப்பட்ட கடலூர் மாவட்டத்தில் கடலூர், பண்ருட்டி, அண்ணாகிராமம் ஊராட்சி ஒன்றியங்களில் உள்ள பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. வழக்கம் போல் இயங்கிய தென் மாவட்ட ரயில்கள்.
ஃபெஞ்சல் புயல் காரணமாக விக்கிரவாண்டி முண்டியம்பாக்கம் இடையே ரயில்வே பாலத்தின் மேல் வெள்ளம் ஓடியது. இதனால் கன்னியாகுமரி, செங்கோட்டை உட்பட தென் மாவட்டங்களிலிருந்து நேற்று முன்தினம் சென்னை நோக்கி வந்த 12 விரைவு ரயில்கள் மாற்றுப்பாதையில் இயக்கப்பட்டன. அத்துடன் 15க்கு மேற்பட்ட ரயில்களின் சேவை ரத்து செய்யப்பட்டது. இந்நிலையில் வெள்ளம் வடிந்ததன் காரணமாக விக்கிரவாண்டி முண்டியம்பாக்கம் பாலம் வழியாக நேற்று ரயில்கள் இயக்கப்பட்டன. ஆனாலும் குறைந்த வேகத்தில் இயக்க வேண்டிய நிலை இருந்ததால் முத்துநகர், நெல்லை, கன்னியாகுமரி உள்ளிட்ட ரயில்கள் நேற்று தாமதமாக சென்னை வந்தன. தூத்துக்குடியிலிருந்து சென்னை எழும்பூருக்கு காலை 7:35 மணிக்கு வரவேண்டிய முத்துநகர் விரைவு ரயில் காலை 10:15க்கு வந்தடைந்தது. செங்கோட்டை, கன்னியாகுமரி, திருநெல்வேலியில் இருந்து வந்த ரயில்கள் ஒரு மணி நேரத்துக்கு மேலாக தாமதமாக வந்தடைந்தன. சென்னையில் இருந்து அனைத்து ரயில்களும் வழக்கமான பாதையில் இயக்கப்பட்டன. இணை ரயில் வருவதில் தாமதம் ஏற்பட்டதால் எழும்பூர் ராமேஸ்வரம் ரயில் நேற்று 2 மணி நேரம் தாமதமாக இயக்கப்பட்டது. மற்ற அனைத்து விரைவு ரயில்களும் சென்னையிலிருந்து தென் மாவட்டங்களுக்கு வழக்கம் போல இயக்கப்பட்டன என ரயில்வே அதிகாரிகள் கூறினர்.
நிர்மலா நட்டா மீதான மிரட்டல் வழக்கு தள்ளுபடி. பன்னாட்டு நிறுவனங்களை மிரட்டி 8000 கோடி ரூபாய்க்கு தேர்தல் பத்திரம் வாங்க வைத்ததாக மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் JP Nadda உள்ளிட்டோர் மீது வழக்கு தொடரப்பட்டது. கர்நாடக மாநிலம் பெங்களூருவைச் சேர்ந்த ஆதர்ஷ் ஐயர் என்பவர் தொடர்ந்த இந்த வழக்கில் தேர்தல் பத்திரம் வாங்கி பாஜகவுக்கு நன்கொடை அளிக்க வேண்டும் என்று பன்னாட்டு கார்ப்பரேட் நிறுவனங்களின் தலைமை செயலதிகாரி மற்றும் நிர்வாக இயக்குநர் ஆகியோரை மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், பாஜக தேசிய தலைவர் நட்டா, அமலாக்கத்துறை, கர்நாடக பாஜக முன்னாள் தலைவர் நளின்குமார் கட்டீல், தற்போதைய தலைவர் விஜயேந்திரா மிரட்டியுள்ளனர். பணம் தராவிட்டால் அமலாக்கத்துறை வாயிலாக ரெய்டு நடத்துவோம் என்று கூறி 8000 கோடி ரூபாய்க்கு தேர்தல் பத்திரம் வாங்க வைத்துள்ளனர். இவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்த போலீசுக்கு உத்தரவிட வேண்டும் என கூறியிருந்தார். அந்த புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்கும்படி நீதிபதி KN Sivakumar Tilak Nagar போலீசாருக்கு உத்தரவிட்டார். செப்டம்பர் 28ஆம் தேதி நிர்மலா சீதாராமன், அமலாக்கத்துறை, நட்டா, நளின்குமார் கட்டீல், விஜயேந்திரா ஆகியோர் மீது திலக் நகர் போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். இந்த வழக்கை தள்ளுபடி செய்யக்கோரி கர்நாடக ஹைகோர்ட்டில் நளின்குமார் கட்டீல் மனு தாக்கல் செய்தார். அந்த மனுவை நீதிபதி நாகபிரசன்னா விசாரித்தார். இந்த வழக்கில் நேற்று தீர்ப்பு கூறப்பட்டது. நீதிபதி நாகபிரசன்னா கூறியதாவது: குற்றச்சாட்டுக்கு முகாந்திரம் இல்லை. தேர்தல் பத்திரம் வாங்கியதால் பாதிக்கப்பட்ட ஒருவர் புகார் அளித்திருந்தால் அது முற்றிலும் வித்தியாசமான சூழ்நிலையாக இருந்திருக்கும். புகார்தாரர் இந்த வழக்கில் பாதிக்கப்பட்டவர் இல்லை. மிரட்டி பணம் பறித்ததற்கான எந்த ஆதாரமும் இல்லை. இதனால் இந்த வழக்கை மேற்கொண்டு தொடர அனுமதிக்க முடியாது என்று கூறி வழக்கை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டார்.
இன்று விண்ணில் பாய்கிறது PSLV C-59 rocket. ஐரோப்பிய விண்வெளி நிறுவனம் புரோபா 3 என்ற திட்டத்தின் கீழ் CSC மற்றும் OSC என்ற இரண்டு விண்கலன்களை உருவாக்கியுள்ளது. இந்த இரண்டு விண்கலன்களும் சூரியனின் ஒளிவட்ட பாதையை ஆய்வு செய்ய உள்ளன. சுமார் 550 கிலோ எடை கொண்ட இந்த விண்கலன்கள் இஸ்ரோவின் ஏவுதளமான சென்னை அருகே உள்ள ஸ்ரீஹரிகோட்டாவிலிருந்து ஏவப்பட உள்ளன. இதற்கான 25 மணி நேர கவுண்டவுன் நேற்று பிற்பகல் 3:08 மணிக்கு துவங்கியது. இன்று மாலை 4:08 மணிக்கு PSLV C-59 rocket மூலம் இவை விண்ணில் ஏவப்பட உள்ளன. இந்த விண்கலன்கள் அதிகபட்சம் 60,530 கிலோமீட்டர் உயரமுள்ள நீள்வட்ட சுற்றுவட்ட பாதையில் நிலைநிறுத்தப்பட்டு பின்னர் இணை சுற்றுவட்ட பாதையில் நிலைநிறுத்தப்படும். சூரிய வளிமண்டலத்தில் உள்ள பல்வேறு தகவல்களை இந்த ஆராய்ச்சியில் பெற முடியும் என்று விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர்.
இந்திய தூதருக்கு சம்மன், வங்கதேசத்தில் பதற்றம். வங்கதேசத்தில் இந்து துறவி சின்மோய் தாஸ் கைது செய்யப்பட்டதை கண்டித்து இந்து சங்கர்ஷ் சமிதியை சேர்ந்த தன்னார்வலர்கள் திரிபுராவின் அகர்தலாவில் உள்ள வங்கதேச துணை தூதரகம் முன் நேற்று முன்தினம் போராட்டம் நடத்தினர். அப்போது துணை தூதர் அலுவலகத்திற்குள் 7 பேர் அத்துமீறி நுழைந்தனர். இதையடுத்து அவர்கள் கைது செய்யப்பட்டனர். பாதுகாப்பில் அஜாக்கிரதையாக இருந்த 3 எஸ்ஐக்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டனர். இதற்கிடையே வங்கதேசத்தில் உள்ள இந்திய தூதர் பிரணய் வர்மாவை அந்நாட்டின் வெளியுறவு அமைச்சகத்திற்கு வரவழைத்து திரிபுரா தூதரக அலுவலகத்தில் நடந்த பாதுகாப்பு அத்துமீறலுக்கு கண்டனம் தெரிவிக்கப்பட்டது. இதுகுறித்து வெளியுறவு அமைச்சக அலுவலக ஆலோசகர் தௌஹித் ஹுசைன் கூறியதாவது: வங்கதேச வெளியுறவு அமைச்சக செயலர் ரியாஸ் ஹமீதுல்லா இந்திய ஹை கமிஷனர் பிரணய் வர்மாவுக்கு சம்மன் இன்று அனுப்பியுள்ளார். அதில் வங்கதேச இந்துக்களால் ஏற்பட்டுள்ள பதற்றம் காரணமாக அண்டை நாடான இந்தியாவின் நட்புறவில் பாதிப்பு ஏற்படும் சூழல் உள்ளதாக தெரிவித்துள்ளார் என்றார். இந்நிலையில் ஒரு சில சம்பவங்களால் இரு நாடுகளுக்கிடையிலான உறவில் எந்த பாதிப்பும் ஏற்படாது என பிரணய் வர்மா கூறினார்.